அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிடிக்கருணைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இது மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த பிடி கருணைக்கிழங்கு நம்ம குழந்தைங்களுக்கு உணவில் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறதே இல்லை. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி பிடி கருணைக்கிழங்கை வச்சு ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா இதோட டேஸ்ட் எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ இந்த பிடி கருணைக்கிழங்க மண் இல்லாமல் 2-3 தண்ணி விட்டு நல்லா இது போல் கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் தேவையான அளவு தண்ணி வச்சு கழுவி வச்சுருக்க கருணைக்கிழங்க உள்ளே சேர்த்து இப்போ கருணைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கருணைக்கிழங்க சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்தரலாம். சின்ன சைஸில் வந்து நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். புது கருணைக்கிழங்கா இருந்தால் வந்து நமக்கு கரகரப்பு இல்லாமல் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க.
இப்போ 2-3 விசில் விட்டு கருணைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு ரொம்ப வெந்து குழஞ்சிடவும் கூடாது, வேகாமல் கல் மாதிரியும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கருணைக்கிழங்கு வெந்துடுச்சு. நம்ம கைகளால் அழுத்தி பார்த்தோன்னா இது மாதிரி அழுத்த வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவத்தில் கருணைக்கிழங்கு வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு எடுத்து தோல்களெல்லாம் உரிச்சிடலாம். உரிச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு ரொம்ப வெந்துருச்சுன்னா வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இந்த பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கங்க. கேஸ் ஸ்டவ்வில் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் கூடுதலாகவே வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கருணைக்கிழங்கு வந்து நல்லாவே எண்ணெய் உறிஞ்சும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். சீரகமும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்தோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துடலாம். கருணைக்கிழங்கை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெயில் இந்த கருணைக்கிழங்கை நல்லா 5 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாதான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து தேவையான அளவு வந்து நம்ம உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம கருணைக்கிழங்கு வேக வைக்கும் போதே வந்து சேர்த்தோம். அதனால் உப்பு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் வாயில் வச்சு பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கங்க. இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை சிம்லே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
கருணைக்கிழங்கு ஃப்ரை செய்யும் போது நீங்கள் அதை கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுத்தாதான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா வந்து அது கொல கொலன்னு ஆகிடும். அதனால இது மாதிரி பார்த்து கரெக்டாக வந்து கருணைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை நம்ம சிம்லே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த கருணைக்கிழங்கை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டான கிறிஸ்பியான பிடி கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால், பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.